Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் சாட்டர்டே அதுவுமா எடுத்திருந்தாங்க. சாட்டர்டே வந்து ரெண்டு பேருமே வந்து ரித்வின் மகிழினி ரெண்டு பேத்துக்குமே ஸ்கூல் வந்து லீவு. ஸோ எந்திரிச்சது கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சோம். அதனால் எந்திரிச்சோன்னு பிள்ளைங்களுக்கு வந்து பேஸ்டெல்லாம் போட்டு கொடுத்து ப்ரஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வெளியே கொண்டு போய் விட்டாச்சு. லைட்டாக மொதல் நாள் ஈவினிங்லேருந்தே லைட்டாக அப்பப்போ வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. சொல்லவே தேவையில்ல, எங்கள் ஏரியாவில் வந்து கிளைமேட் வந்து கொஞ்சம் ரொம்பவுமே ஒரு மாதிரி ஜில்லுன்னே இருக்குங்க, எந்திரிக்கவே முடியாது. பிள்ளைங்களுக்கு பால்லாம் வந்து ஊற்றி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு எட்டு மணிக்கு மேலே வந்து சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து மொச்சை குழம்பு அது கூட வந்து தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காலையிலே குழம்பு வச்சு வச்சிட்டோம் அப்படின்னம்னா ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு நம்ம எதுவும் வந்து ப்ரிப்பேர் பண்ண தேவையில்லை. ஸோ அதனால தான் வந்து மொச்சையை வந்து ஃபஸ்ட்டு வறுத்து அதை வந்து க்ளீன் பண்ணி விசில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் விசில் வந்து போட்டு விட்டாச்சு. குழம்பு வந்து ஒரு நைன் ஓ கிளாக்லாம் ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். பிள்ளைங்க ரெண்டு பேத்துக்குமே தோசை ஊற்றி கொடுத்து சாப்பிட வச்சுக்கிட்டு இருக்கேன். மகிழனிக்கு இந்த லிட்டில் தோசை அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் பாப்பாவுக்கு வந்து லிட்டில் தோசை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்டெல்லாம் முடிச்சுட்டு கையோட வந்து கிச்சன் டேப் ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு பாத்திரத்தையும் இருந்ததெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம மகிழினி கிட்ஸ் வேருக்கு வேறு போகணுங்க. மகிழினி கிட்ஸ் வேரில் இன்றைக்கி கொஞ்சம் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்கு. நம்மளோட குர்த்தி கலெக்ஷன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து அந்த ரெட் கலர் வந்து ஒன்று வீடியோவே இன்னும் ஆக்சுவலாக நான் போடலை. நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ்லேயே வேணால் அந்த ரெட் கலர் வந்து காட்டுறேன். அந்த ரெட் கலர் வேணும்க்கா அப்படின்னு சொல்லிலாம் கமெண்ட்ஸில் வந்து அப்பப்போ வந்து கேட்குறீங்க, இல்லை கால் பண்ணியும் கேட்குறீங்க, மெசேஜ்லேயும் கேட்குறீங்க. நான் உங்களுக்கு வந்து அந்த ரெட்டு வந்து திரும்பி ரீஸ்டாக் வந்துருச்சோன்னா நான் சரி எடுத்தோன்னா கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போ வந்து அந்த கலர் வந்து எல் எக்ஸ்எல்லையும் வந்து அவைலபிள் இருக்குது. இப்போ அந்த க சைஸ் யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு இல்லை வெப்சைட்டில் கூட ஆர்டர் போடுறவங்க வந்து போட்டுக்கலாம்.
செப்பல் எங்கடா?
ரித்வின் மகிழினிக்கு ரெண்டு பேத்துக்குமே லீவ் அப்படின்றனால அப்பா நான் அப்படியே வந்து பிள்ளைங்களை வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னாங்க. மகிழினி இருந்துட்டு உடனே கயலக்கா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. கயல் வீட்டில் இருக்காளான்னு தெரில, நான் பாப்பாவுக்கு ஸ்கூலாக இருக்க போகுது பாப்பா போகிற நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன் அப்படின்னு சொன்னோன்னா நாங்கள் லீவு தான் அத்தை அப்படின்னு சொன்னால். அதனால் வந்து இப்போ கயலை பார்க்குறதுக்கும் ரெண்டு பேருமே வந்து கிளம்பி அங்கே கயல் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டாங்க.
பார்த்துட்டு டக்குன்னு வாங்க. பார்த்துட்டு வந்து படம் பார்க்கலாம். எங்கே ரித்வி நீயுமா? உன் மூஞ்ச காட்டு. ரித்வின் நல்லா முன்னாடி தள்ளி வந்து பிடி, பிடிச்சிக்கோற தாத்தாவை. ஆ பார்த்து மெதுவாக போங்க. பாய் ரித்வின், பாய்.
பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையும் அனுப்பி விட்டுட்டு நானும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு மேலே மகிழினி கிட்ஸ் வேருக்கு வந்து கிளம்பியாச்சுங்க. வெப்சைட்டில் போனோன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆர்டர்ஸும் அது கூட நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர்ஸ்லாம் எடுத்துருந்தோம் அப்படின்னா வெப்சைட்டில் வந்து காலையில் மேக்ஸிமம் உட்காந்து வந்து அதை கரெக்ட் பண்ணி வச்சுருவேன். கலெக்ஷன்ஸ் ஏன்னா நம்ம வாட்ஸ்அப் வெப்சைட் அப்படின்னு சொல்லி இண்டிவிஜுவலாலாம் பிரித்து வைக்கல. கலெக்ஷன்ஸ் ஒரே கலெக்ஷன்ஸ் தான். அதை நம்ம வாட்ஸ்அப்லேயும் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம், வெப்சைட்லேயும் போகுது. ஸோ அந்த அன்னைக்கு முத நாள் போய் இந்த ஆர்டர்ஸ் எல்லாத்தையுமே வந்து கரெக்ட் பண்ணி வெப்சைட்டில் வந்து வச்சுருவேன். மணி இன்னைக்கு கொஞ்சம் வந்ததே லேட்டு. வந்தோடனே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பண்ணிகிட்டு இருந்தார். லைஃப் இன்சூரன்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு த்ரீ மந்த் பேக்லேயே வந்து நாங்களும் வந்து நிறையா இடத்துல வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஆக்சஸில் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து மணி வந்து பார்த்து சொன்னார். சரி இன்றைக்கி உட்காந்து வந்து கேட்டு பாருங்கள் என்ன சொல்கிறாங்க பேமெண்ட் டீட்டெயிலாம் அப்படின்னு சொன்னனால அதை உட்காந்து பேசிகிட்டு இருந்தார். அது ப்ராசஸ்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நாங்கள் எவ்வளோ போட்டோம், என்ன அமௌண்ட் வந்துச்சு, அது எவ்வளோ இயர் வந்து எலிஜிபிள் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் முடிஞ்சால் அடுத்த வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஈவினிங்க்கு மேலே தம்பி தம்பி ஒய்ஃபு கிரண்யா பாப்பா வந்து வந்திருந்தாங்க. பாப்பா வந்து ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் நேரில் பார்த்து, அதனால ஒரே அழுகை, நான் போய் தூக்கணுன்னு. அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்து சமாதானமே ஆனா.
புதுசு
ಈಗ ಎಲ್ಲಿ ನಿಮ್ಮ ಅಮ್ಮ?
பால்வாடியில் இருக்குது. அந்த இது பாம்பு மட்டும் வராது. புண் பண்ணுறதே வந்தேன் நாங்கள் அந்த.
ಒಬ್ಬೊಬ್ಬೊಬ್ಬೊಬ್ಬೊಬ್ಬೊಬ್ಬೊಬ್ಬ ಒಬ್ಬ
தங்கக்குட்டி தங்கக்குட்டி இப்பதான் சமாதானம் ஆயிருக்கு அத்தை கூட. மூக்கு மூக்கு அரிக்குது. மீன் எங்க பாப்பா? அது பேர் என்னது?
இந்த கெச்சு போடக்கோ.
இது பேர் என்ன அது? ஏ வேணாம். பாப்பாலாம் கையே சப்பாது தெரியுமா? ஐயோ இங்க பாரு, இங்க பாரு, முத்தம் கொடுக்குது. ஏ அழகே, மீனுக்கு முத்தம் கொடுக்குறியா?
பாப்பா
ம்
பாப்பா.
ம் இப்பதான் நார்மல் மோடு பண்ணிட்டாங்க. மருமக மருமகள் அச்சோ ரெண்டு கொஞ்சிக்குதுங்க. முத்தம் கொடுத்துட்டாளா? பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் ட்ரெஸ் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கார்த்தியா வந்து எடுத்துகிட்டு இருந்தா. ஷார்ட்ஸ் எல்லாம் தனியாக வந்துருந்துச்சுங்களா, அதனால சரி பாப்பாவுக்கு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாப்பாவுக்கு எடுத்து கொடுத்துட்டு டிஷர்ட் ஷார்ட்ஸ் எடுத்து வந்து கொடுத்துட்டு இருந்தேன்.
மா மாமா மாட்டிடு.
அப்பா
சிரிப்பு வருது அதுக்கு.
எடுக்க போடு.
ஏய் விட்டுரு விட்டுரு. மாமா நாக்கு நீட்டி மாட்டிடு. அங்க பாரு, அங்க பார்த்து மாட்டிடு.
ஏய், நாக்கு இருப்பா.
மூக்கு ஒருத்தருன்னு சொல்லி
எப்படி நாக்கு நீட்டி மா- விட்டுரு விட்டுரு. நாக்கு நீட்டி எப்படி கண்ணை குத்திடுமா?
மூக்கு கண்ணை குத்திரு.
பாரா,
கண்ணை குத்திடு, கண்ணை குத்திடு.
எங்க மூக்கத்தோடு நாக்கால மூக்கத்தோடு.
அடி வைக்க வந்து.
வெக்கம் வந்துருச்சு.
சரி, பேக் அமிச்சிரு. எப்படி பேக் அமிப்ப? இங்க வர மணி பேக் அமிச்சிரு.
ம்
நான் பேக் அமிச்சிரு.
அடேப்பா.
இருடா மூஞ்சி அவ கண்ணீர் தண்ணி இருடோ. நான் கண்ணீர் ஆ, நீ கண்ணீர் தண்ணி தொடச்சிட்டா முடிஞ்சு.
சமாதானம் ஆயிடுச்சுங்க. எங்க எருத்தின்னு கொஞ்சம் தள்ளி உட்காரு.
நான் கண்ணீர் தண்ணி தொடச்சு. அக்கா அக்கா பாய் சொல்லுங்க அத்தைக்கு.
ஹாய்
குப்பா கொடுத்துரு.
ஐயோ ஐ அடியே உங்க அம்மா கொடுக்க சொல்ல, எங்களுக்கு கூட. எங்க ஈழ பயப்படுதுற அந்த பிள்ளை.
அங்க குப்பா கொடுத்துரு. குப்பா கொடுத்துரு. பாய் சொல்லி, சரி பாய் சொல்லு, பாய்.
மழை வந்துட்டு இருந்தனால மணி கொண்டு போய் வந்து அப்படியே கார்த்தியையும் பாப்பாவையும் அவங்க வீட்டில் விட்டுட்டு எங்களுக்கு அப்படியே கொரியர்லாம் எடுக்க வேண்டிய வேலை இருந்துச்சுங்க ஒட்டன்சத்திரத்தில். அதை நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து காரில் தான் வந்து போக போகிறாங்க. மகிழினி ரித்வின் நாங்களும் வந்து போய் அவங்கள இறக்கி விட்டு கொரியர் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கூட வந்து கிளம்பிட்டாங்க. ஹெலிகாப்டர் வந்து கீழே அப்படியே போயிட்டு இருந்துச்சுங்க. அதை பார்த்துட்டு பிள்ளைங்க வந்து ஃப்ளைட்டுமா ஃப்ளைட்டுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
பாய் சொல்லு, பாய். சரி பாய் பாய் போறோம்.
மணி வந்து ரெண்டு பிள்ளைங்களையும் வந்து ஒட்டன்சத்திரம் வரைக்கும் கூட்டிகிட்டு போயிருந்தார். சரி நான் வந்து அதுக்குள்ளே வந்து தக்காளி தொக்கு வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா மணி வந்து போயிருக்கிறது மெயினாக வந்து பாப்பாவையும் விட்டுட்டு அப்படியே எம்எஸ்எஸ்ல வந்து கொரியர் எங்களுக்கு வந்துருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு வரக்கு தான் பெரிய பண்டலு. ஸோ வந்து அது வண்டியில் கண்டிப்பாக கொண்டு வர முடியாது. அதனால தான் கார் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த பெரிய பண்டல் ரெண்டுலேயுமே என்ன வந்திருக்கு அப்படின்னா ஃபுல்லாக நான் ஃபீடிங் ஃபீடிங் தாங்க வந்து வந்திருக்கு. நகத்தை கூட முல்லை இது அப்புறம் தூக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி நானும் வந்து மணிகிட்ட கேட்டுட்டு இருந்தேன்.
நான் ஃபீடிங் நான் ஃபீடிங் கேட்டிங்கல்ல, அதனால நான் ஃபீடிங் மேக்ஸிக்கு இவ்வளோ பெரிய ரெண்டு பண்டல் தூக்கிட்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இதில் வந்து கொஞ்சம் ஃபீடிங் இருக்கும். ஒரு இரநூறு பீஸ்க்கு மேலே எடுத்திருக்கோம். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் பண்ணுங்க.
ஜஸ்ட் ஃபோர் கலர் மட்டும் தான்.
நாளைக்கே வந்து நான் வந்து முடிஞ்சா வெப்சைட்ல ஏற்றிடுவேன். நாலே கலர் தான்,
இல்லை இல்லை வீடியோ போ வீடியோ வர முன்னாடி ஏற்றிடலாம். ஸோ நாலே கலர் தான், நாலு கலருமே சும்மா நச்சுன்னு இருக்கும்.
நாலே கலர் தான். மாஸ் காந்தி எடுத்துட்டு வந்திருக்கோம். இது என்னென்ன கலர் அப்படின்றத நான் வீடியோட லாஸ்ட் அப்படியே காட்டுறேன். ஓ ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம்.
இது ஒரு கலர்,
அது கவர்ல காட்டினா எப்படி தெரியும்? கத்திரி ப்ளூ கலர்.
இது ஒரு இது வந்து ஃபீடிங்கு, இதுவும் ஃபீடிங்.
சரி மது எடுத்து வச்சிருக்கோம். நான் மாத்தவா?
ம் இது ஒரு colour.
Dark navy colour.
Okay,
இன்னொன்று, எப்பயுமே நம்ம பேஜில் அதிகமாக எல்லோவே போட மாட்டோம். இந்த வாட்டி வந்து எல்லோ கலர்ல குட்டி குட்டி ஹார்ட்டின் போட்டு நான் நான் ஃபீடிங் மேக்ஸி we நெக்ல கொண்டு வந்திருக்கோம். த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
L to three X L.
ஆமாம், பொறுமையா விட்டு.
குர்த்தி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த மெட்டர்னிட்டியெல்லாம் வந்துருந்துச்சு இல்லைங்க, நான் ஃபீடிங் மேக்ஸி, அதை எல்லாமே எடுத்து தனியாக வந்து ஸ்டாக்லாம் ஏற்றிட்டு நம்ம லேபிளும் எடுத்து ஒவ்வொன்றா ஒட்டிடலான்னு சொல்லி தான் ஒட்டிகிட்டு இருந்தோம். நைட்டு அந்த அன்றைக்கி பத்தரை வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். பிள்ளைங்க ரெண்டு பேருமே தூங்காமல் நான் தான் ஒட்டுவேன் நீ தான் ஒட்டுவேன் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி வந்து ஸ்டிக்கர் ஒட்டி விட்டுட்டு இருந்தாங்க. சரி வேகமாக ஒட்டி முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிட்டேன்.
அக்கா தாங்க.
பல நாட்களுக்கு அப்புறம் இவ்வளோ ஸ்டாக் ஏற்றிருக்கோம்.
இன்னைக்கு சனிக்கிழமைனால பூஜையா?
ஏமினா, ரொம்ப நாள் ஆச்சுல இப்படி ஸ்டாக் ஏற்றி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.